வணக்கம். அதிகாரம் அறுபத்தி எட்டு, வினை செயல் வகை. வினையை சிறப்பாக செய்வது எப்படி என்பதற்கான வழிகாட்டியாக அமைகிறது இவ் அதிகாரம். குறள் எண் அறுநூற்றி எழுபத்தி ஒன்று. சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. ஒரு செயலை செய்து முடிப்பதற்கு உரிய எல்லையை அறிய வேண்டும். மனத்துணிவு பெற வேண்டும். அத்துணிவு பெற்ற பின் கால நீட்டிப்பு செய்வது கூடாது. அவ்வாறு கால நீட்டிப்பு செய்வது தீமையில் முடியும். குறள் எண் அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு. தூங்குக தூங்கிச் செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. முதல் மூன்று சீரை தூங்கிச் செயற்பால தூங்குக என பொருள் கொள்ள வேண்டும். கால நீட்டிப்பு செய்யும் வேலையை கால நீட்டிப்பு செய்து முடிக்க வேண்டும். கால நீட்டிப்பு செய்யாமல் உடனடியாக செய்ய வேண்டிய வேலையை கால நீட்டிப்பு செய்யாமல் முடிக்க வேண்டும் என்பது பொருள். குறள் எண் அறுநூற்றி எழுபத்தி மூன்று. ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல். வினை முடிப்பதற்கு ஏற்ற இடங்களில் எல்லா பணியையும் செய்து முடிப்பது நலம். ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே. அவ்வாறு முடிக்க இயலாத பொழுது வினை முடிப்பதற்கு ஏற்ற இடத்தையும் காலத்தையும் தெளிந்து திட்டமிட்டு செய்ய வேண்டும். ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல். வினை முடிப்பதற்குரிய வழிகளை அறிந்து செயல்படுவது சிறப்பு. குறள் எண் அறுநூற்றி எழுபத்தி நான்கு. வினை பகை என்று இரண்டின் எச்சம் நினையும் கால் தீயெச்சம் போல தெறும். எச்சம் மீதி என்பது பொருள். வினையாக இருந்தாலும் சரி, பகையாக இருந்தாலும் சரி, முற்ற முடிக்க வேண்டும். வினையை நிறைவு பெற முடிக்க வேண்டும். பகையை வேருடன் அழிக்க வேண்டும். இரண்டிலும் மிச்சம் வைப்பது எதற்கு இணையானது எனில் தீயை மிச்சம் வைப்பது போன்றது. நெருப்பை முற்ற அவிக்காமல் மிச்சம் வைத்தால் அது புகைந்து புகைந்து பெருகி பெருகி அழிவையே தரும். குறள் எண் அறுநூற்றி எழுபத்தி ஐந்து. பொருள் கருவி காலம் வினை இடனொடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். இருள் மயக்கம், இருள் தீர மயக்கம் தீர என்பது பொருள். வினை செய்ய தொடங்கும் முன்பு அதற்கு தேவையான பொருள், அதற்கு ஏற்ற கருவி, உரிய கருவி, உரிய காலம், செயல்திறன், பொருத்தமான இடம் ஆகிய ஐந்தையும் குறைவில்லாமல் ஆய்ந்து அறிந்து தொடங்க வேண்டும். குறள் எண் அறுநூற்றி எழுபத்தி ஆறு. முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல்.
முடிவு செயலின் முடிவு, இடையூறு செயலின் பொழுது ஏற்படும் தடங்கல், முற்றியாங்கு எய்தும் படுபயன் என்பது செயலை செய்து முடித்த பிறகு கிடைக்கும் பயன். இவற்றை பார்த்து அறிந்து செயலை செய்ய வேண்டும். செயலின் முடிவு, அந்த செயல் செய்யும் பொழுது ஏற்படும் இடையூறு, விளையும் பயன் ஆகிய மூன்றையும் பார்த்து செயல் செய்ய வேண்டும். குறள் எண் அறுநூற்றி எழுபத்தி ஏழு. செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். ஒரு செயலை செய்பவன் செய்யும் முறையாவது ஏற்கனவே அது பற்றி அறிந்தவரிடம் கலந்து பேசி தெளிய வேண்டும். அச்செயல் வல்லவன் சொல்லும் வழிவகைகளை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். குறள் எண் அறுநூற்றி எழுபத்தி எட்டு. வினையால் வினையாக்கிக் கோடல் நனைகவுள் யானையால் யானை யாத்தற்று. யாத்தல் பிணித்தல். ஒரு செயலை செய்யும் பொழுது அச்செயலோடு தொடர்புடைய மற்றொரு செயலையும் செய்து முடித்து கொள்ளுவது சிறப்பு. அது ஒழுகும் மதநீரால் நனைந்த கன்னத்தை உடைய யானையால் மற்றொரு யானையை பிடிப்பது போன்றது ஆகும். இவ்வாறு வினையாற்றல் நேரமும் காலமும் மிச்சம் ஆகும் என்பது குறிப்பு. குறள் எண் அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது. நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கொளல். வினை செய்வான் எதை விரைவாகச் செய்ய வேண்டும் எனில் நண்பருக்கு நல்லது செய்வதை விட விரைவாக பகைவரை ஒட்டாரை தம்முடன் சேர்த்து கொள்ளுவது, தம்முடன் நட்பு செய்து கொள்ளுவது சிறப்பு ஆகும்.
குறள் எண் அறுநூற்று எண்பது. உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சிக் குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. உறை வாழும் இடம். சிறியார் சிறிய நிலப்பரப்பை ஆள்பவர். குறைபெறின் குறை தீரும் எனில் பெரியார் பெரிய நிலப்பரப்பை ஆள்பவர். தான் ஆளும் இடம் சிறிய அளவு உள்ள அரசர் எனில் தம்மைவிட பெரிய இடத்தை ஆளும் அரசர் போருக்கு வந்தால் தம் நாட்டுக் குடிமக்கள் நலன் கருதி போரைத் தவிர்க்க வழி செய்து அவர் தலைமையை வணங்கி ஏற்றுக்கொள்வர். மெலியார் மாற்றார் வலிமையும் தன் வலிமையும் அறிந்து இணக்கமாகச் செல்வர் என்பது குறிப்பு. பெரிய மீனை சின்ன மீன் விழுங்குவது என்று பேச்சு வழக்கில் குறிப்பிடுவார்கள். இக்குறளின் சரியான பொருளை அறிந்து கொள்ள வேள்பாரி நாவலை ஒருமுறை படித்துத்தான் பாருங்களேன். வினையை முடிப்பதற்கு துணிவு வேண்டும். பொருள், இடம், காலம், கருவி, வினை ஆகிய ஐந்தையும் ஆராய்ந்து தெளிந்து வினை செய்ய வேண்டும் என அறிவுறுத்துகிறது வினை செயல் வகை அதிகாரம்.